உணர்த்துகிற ஒரு வார்த்தைகளை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். இந்த ஃபாதர்ஸ் டேல உண்மையான தகப்பனை குறித்து நாம் தியானித்து ஆண்டவருடைய வார்த்தையை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். ஒன்று, நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய தகப்பன் நம்மை தூக்கி சுமக்கிற தகப்பன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். உபாகமம் எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம், உபாகமம் ஸ்தோத்திரம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய தகப்பன் சாதாரண தகப்பன் அல்ல, நம்மை சுமக்கிற தகப்பன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. அழகா இந்த வார்த்தை சொல்லி இருக்கிறது. ஒரு மனிதன் தன் பிள்ளையை தோளில் சுமப்பது போல நீங்கள் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தகப்பனாகிய கர்த்தர், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து வந்ததை கண்டீர்களே. ஓ praise God, hallelujah, praise God. நீங்க இந்த பொசிஷன்ல சும்மா வரல. நீங்கள் நடந்து வந்த வழிகள் எல்லாம் எத்தனையோ சர்ப்பங்கள் வந்தது, எத்தனையோ மந்திரவாதங்கள் வந்தது, எத்தனையோ பில்லிசூனியங்கள் வந்தது. ஆனால் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும், ஓ பிரைஸ் காட். அடிக்கடி இந்த வார்த்தையை நம்ம தியானிக்கிற வார்த்தை, இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும், இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் ஒரு தகப்பனை போல அப்பா நம்மை தூக்கி சுமந்தா. நீங்க இந்த இடத்துக்கு சாதாரணமாய் வரல. இந்த இடத்துல நீங்க இன்னைக்கு வந்து நிக்கிறீங்கன்னா அது உங்க பலத்தினால் அல்ல, உங்க திறமையினால் அல்ல, தகப்பனை போல அப்பா உங்களை தூக்கி சுமந்தா. ஓ பிரைஸ். அந்த ஒரு வார்த்தையை கேட்டு பாருங்க. இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் தேவனாகிய கர்த்தர் ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளில் சுமந்து கொண்டு வந்தது போல நம்மை தூக்கி சுமந்து வந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நமக்கு விரோதமா எத்தனையோ போராட்டங்கள் வந்தது, நமக்கு விரோதமா எத்தனையோ எதிரடையான காரியங்கள் வந்தது, எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்தோம், எத்தனையோ தோல்விகளை சந்தித்தோம், எத்தனையோ யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளை கேட்டோம். ஆனாலும் இவ்விடத்திற்கு வருகிற வரை சோத்திரம் என்னுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய திறமையினால் அல்ல, என்னுடைய கல்வியினால் அல்ல, தகப்பனை போல என் தகப்பன் என்னுடைய அவருடைய தோளின் மேல் என்னை தூக்கி சுமந்து வந்தபடியினால் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் கர்த்தர் என்னை சுகத்தோடு வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? அவர் உன்னை சுமக்கிற தேவனாய் இருக்கிறார். இயேசுவை போல தோளின் மேல் உன்னை சுமப்பதற்கு யாரும் கிடையாது. பிதாவாகிய தேவன் இன்றைக்கும் உன்னை தன்னுடைய தோளின் மேல் தூக்கி சுமக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். Praise God.
சோத்திரம். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும், இந்த பொசிஷனுக்கு வர்ற வரைக்கும் நீங்க சும்மா வந்துட்டீங்களா? உங்க பிறப்பு எங்க? நீங்க வளர்ந்த இடம் எங்க? நீங்க படிச்ச இடம் எங்க? உங்களுடைய பெற்றோர்கள் எங்க? உங்க கூட பிறந்தவங்க எங்க இருக்கிறாங்க? நீங்க எங்க இருக்கிறீங்க? அந்த வசனத்தை நல்லா படிச்சு பாருங்க. இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளில் சுமந்து வந்தது போல நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் அப்பா நம்மை தூக்கி சுமந்தார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்களேன். ஒரு சாதாரணமானவர் அல்ல, அவர் என்னை தோளில் தூக்கி சுமக்கிற தகப்பன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Praise the Lord. Hallelujah.